பரிசுத்த வேதாகமத்தின் இரண்டாம் புத்தகமான யாத்திராகமம் பற்றிய ஒரு தொகுப்பு. இதோ. யாத்திராகமம் என்பது வெளியேறுதல் அல்லது புறப்படுதல் என்று பொருள்படும். இது இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வாக்குப்பண்ணப்பட்ட தேசத்தை நோக்கி பயணித்ததை விவரிக்கிறது. முக்கிய பிரிவுகள். யாத்திராகமம் புத்தகத்தை மூன்று முக்கிய பகுதிகளாகப் பிரிக்கலாம். விடுதலை. அதிகாரங்கள் 1 முதல் 15 வரை. எகிப்தில் இஸ்ரவேலர்களின் துன்பம். மோசேயின் அழைப்பு மற்றும் எரியும் முட்செடி தரிசனம். எகிப்தின் மீது வந்த 10 வாதைகள். பஸ்கா பண்டிகை மற்றும் செங்கடலை கடத்தல். பயணம். அதிகாரங்கள் 16 முதல் 18 வரை. வனாந்தரத்தில் தேவன் மன்னாவையும் காடைகளையும் வழங்கி பராமரித்தல். பாறையிலிருந்து தண்ணீர் புறப்படுதல். உடன்படிக்கை மற்றும் ஆராதனை. அதிகாரங்கள் 19 முதல் 40 வரை. சீனாய் மலையில் தேவன் 10 கட்டளைகளை வழங்குதல். தேவனுக்கும் மக்களுக்கும் இடையிலான உடன்படிக்கை. ஆசரிப்பு கூடாரம் அமைப்பதற்கான கட்டளைகள்.
Tabernacle.
பொற்கன்றுக்குட்டி பாவமும் மன்னிப்பும். முக்கிய கதாபாத்திரங்கள். மோசே தேவன் தெரிந்தெடுத்த தலைவர். ஆரோன் மோசேயின் சகோதரர் மற்றும் முதல் பிரதான ஆசாரியர். மிரியாம் மோசேயின் சகோதரி மற்றும் தீர்க்கதரிசினி. பார்வோன் இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்திய எகிப்திய அரசன். புத்தகத்தின் மையப்பொருள். இரட்சிப்பு தேவன் தம்முடைய மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கிறார். பரிசுத்தம் தேவன் தம் மக்களோடு வாசம் செய்ய விரும்புகிறார், அதற்கு அவர்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிதல் தேவன் கொடுத்த கட்டளைகளைப் பின்பற்றுவதன் முக்கியத்துவம். நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு வசனம். தேவன் மோசேயை நோக்கி இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.